உடுமலை அருகே எரிசனம்பட்டியில் பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டம் குறித்து விழிப்புணர்வு. tiruppur மாவட்டம் உடுமலை அருகே எரிசனம்பட்டி ஊராட்சியில் பாரத பிரதமரின் கிசான் யோஜனா திட்டம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இத்திட்டத்தில் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு பதினேழாவது தவணையாக வழங்க வேண்டிய ரூபாய் இருபதாயிரம் கோடியை பாரத பிரதமர் சில தினங்களுக்கு முன்பு விடுவித்தார். மேலும் திட்டத்தின்படி விவசாயிகளுக்கு நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை இரண்டாயிரம் வீதம் ஆண்டுக்கு ஆறாயிரம் வழங்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை கொண்டாடும் விதமாக மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனி சார்பில் பயனடைந்த விவசாயிகளுக்கும் பயன்பட போகும் விவசாயிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸ் கம்பெனியின் kovai மண்டல கூடுதல் மேலாளர் அங்கையா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். புதிதாக இத்திட்டத்தில் சேர விரும்பும் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு தங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டனர்.